Hello friends, Sembavin Veedu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
ஊறுகாய் மசாலா பவுடர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. யூஸ்வலாக வந்து நம்ம ஊறுகாய் போடுறதை விட இந்த மாதிரி மசாலா பவுடரை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம ஊறுகாய் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வந்து நிறையா செஞ்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேணுங்கிறப்ப நீங்கள் வெறும் என்ன ஊறுகாய் போடணுமோ, மாங்காய் ஊறுகாவாக இருந்தாலும் சரி, பாவக்காய் ஊறுகாய், எந்த ஒரு ஊறுகாவாக இருந்தாலும் சரி, இந்த பொடியை நீங்கள் எடுத்து போட்டு எண்ணெயை காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா போதும், உங்களுக்கு ஊறுகாய் ரெடி ஆயிரும். வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Sembavin Veedu சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஊறுகாய் மசாலா பவுடர் செய்யறதுக்கு நான் என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கேன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். சோம்பு ஒரு அரை கப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கடுகுன்னு சொல்லுவாங்க. நம்ம கருப்பு கடுகு போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பவுடர் வந்து ரொம்ப கருப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் நான் வந்து மஞ்சள் கடுகு எடுத்திருக்கேன். இது டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். வெந்தயம் 1/4 கப்பு. ரெட் சில்லி ஃப்ளாக்ஸ் வந்து ஒரு 1/4 கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து 1-2 வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க மிளகாவை. 2 ஸ்பூன் அளவு மிளகு, மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் 1.5 ஸ்பூன், உப்பு ஒரு 2 ஸ்பூன். இதுதான் நம்மளுக்கு ஊறுகாய் மசாலா பவுடர் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. சோம்பு போட்டுக்கோங்க, கடுகு, வெந்தயம், மிளகு எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுடலாம். உங்களுக்கு லைட்டாக வாசனை வந்தால் போதும், கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சூடேறி லைட்டாக வாசனை வந்தால் போதும். நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இந்த ஊறுகாய் பவுடர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஸ்பைசியாக இருக்குங்க.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ரெகுலராக போடுற கடுகு போடாமல் இந்த மாதிரி எல்லோ கடுகு வாங்கி போட்டிங்க அப்படின்னா, மஞ்சள் கலரில் கடுகு வாங்கி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மசாலா பவுடரோட கலர் வந்து கருப்பாகாமல் இருக்கும். நல்ல வாசனை வருது. அந்த சோம்பு வாசனை, கடுகு வாசனை, மிளகோட வாசனை எல்லாமே வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா திப்பி திப்பியாக தான் இருக்கணும் ஊறுகாய்க்கு. இதை ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க ரெட் சில்லி ஃப்ளாக்ஸை சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு, சால்ட்டு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சின்ன பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ண முடியல, ஸோ பெரிய ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டேன் நான். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஊறுகாய் மசாலா பவுடர் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வச்சு நம்ம எந்த ஒரு ஊறுகாவாக இருந்தாலும் டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்பவே ஸ்பைசியாக டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். 2 நாள் முன்னாடி இந்த மாங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் வந்து உப்பு போட்டு ஊற வச்சிருக்கேன். உப்பு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம மசாலா பவுடர்லையும் உப்பு போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு 2 நாள் வெயிலில் வச்சு எடுத்திருக்கேன். இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம எடுத்துடலாம். ஏற்கனவே ஊறி இருக்குது நம்மளுக்கு உப்பு எல்லாம் வந்து உப்பு வந்து அதில் இருக்கும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி எடுத்துடலாம். அந்த தண்ணியோடையே போட்டோம்னா ஊறுகாய் சீக்கிரமே ஒரு மாதிரி நொத நொதன்னு ஆகிடும். ஸோ இப்போ வந்து நம்ம எல்லா தண்ணியையும் எடுத்துடலாம். மறுபடியும் இதே பாத்திரத்திலேயே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ஊறுகாய் மசாலா பொடியை ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குட்டியாக ஒரு பேன் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க.
நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடாயிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எண்ணெயை இந்த மாங்காயில் ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக ஸ்பைசியான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த பவுடரை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இப்போ கொஞ்ச நேரத்திலேயே ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய் ரெடி பண்ணிட்டோம். இந்த ஊறுகாய் மசாலா பவுடருக்கு முக்கியமானது பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கடுகு தான். நீங்கள் மஞ்சள் கடுகு போடாமல் கருப்பு கடுகு போட்டீங்க அப்படின்னா கலர் வந்து இந்த மாதிரி இருக்காது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஸ்பைசியான கலரில் இருக்குது. டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் உங்களுக்கு மஞ்சள் கடுகு இல்லைன்னா வெள்ளை கடுகு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த ஊறுகாய் மசாலா பவுடரை நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். ரெடி பண்ணி மாங்காய் ஊறுகாவோ உங்களுக்கு என்ன ஊறுகாய் பிடிக்குமோ அதை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.